Vasaname Deva Prasanname நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இந்த புதிய மாதத்திலும் புதிய கிருபைகள் உங்களை தாங்குவதாக. இந்த நாளிலும் தியானத்திற்காக ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீதம் 51:17 தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பொதுவா நம்மளுடைய பிரச்சனைகளை யார்கிட்டனா சொல்லலான்னு போகும்பொழுது நிறைய பேரு அதை காது கொடுத்து கேட்பாங்க. கேட்டுட்டு உன் பிரச்சனை என்ன பெரிய பிரச்சனை, உன்னை விட எனக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்தி அனுப்பிடுவாங்க. வேறு சிலர் நம்ம பிரச்சனைகளை சொல்ல போறதுக்கு முன்னாடியே உனக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் இதே மாதிரிதான் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்ளாத மனிதர்களை தான் நம்ம நிறைய பார்க்கிறோம். ஆனால் வசனம் ரொம்ப அழகா சொல்லப்படுது, நம்மளுடைய நொறுங்கொண்டதும் நறுங்கொண்டதுமான இருதயத்தை ஆண்டவர் ஒரு நாளும் புறக்கணிக்க மாட்டார். மனுஷர்களால இல்ல பலவிதமான பிரச்சனைகளால இன்னைக்கு நீங்க நொறுக்கப்பட்டோ இல்ல அது வெறுக்கப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நீங்க காணப்படுறீங்கன்னு சொன்னா மனுஷர்களை தேடி போவாதீங்க. ஆண்டவரிடத்துல தேடி போகும் பொழுது கர்த்தர் உங்களை அன்போடு ஏற்றுக்கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு காரியம் மட்டும் இல்ல, இன்னைக்கு நான் பலவிதமான பாவத்தை செஞ்சுட்டேனே, ஆண்டவருக்கு விரோதமா நான் எவ்வளோ காரியங்களை செஞ்சுட்டேன், எத்தனை தடவை நான் ஆண்டவருக்கு மன்னிப்பு கேட்டு திரும்ப திரும்ப நான் இந்த பாவத்துல தான் போய் விழுறேன், என்னையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா உங்களையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். நீங்க ஆண்டவர்கிட்ட போயிட்டு அப்பா நான் பாவம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது அந்த இருதயத்தையும் ஆண்டவர் புறக்கணியாமல் அவர் ஏற்றுக்கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். சோ உங்க சூழ்நிலைகள் எதுவா இருந்தாலும் ஆண்டவர் எந்த நிலைமையில நீங்க இருக்கிறீங்களோ அதே நிலைமையில உங்களை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். மனுஷர்கள் தான் உயர்வு, தாழ்வு, படிப்பு, பணம், அந்தஸ்து இதெல்லாம் பார்த்து பழகுகிறவர்கள். ஆனால் நம்மளுடைய தேவன் நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் அதே நிலைமையில நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். அதனால ஆண்டவரிடத்துல திரும்புங்க, அவர் ஒரு நாளும் உங்களை புறக்கணிக்க மாட்டார். God bless you all.